Hi friends, welcome to NEXT DAY 360. இன்னைக்கு நிறைய பேர் இந்த போன் வந்து வீக்காக இருக்குது, எலும்பு வந்து வலிமை இழந்து இருக்கு, இதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஃபுட் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து மேஜர் சர்ஜரி வந்து பண்ணியிருப்பாங்க, எலும்பு வந்து வீக்காகவே இருக்கு. ஸோ என்ன உணவு சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சில பெண்கள் வந்து கீழே நான் விழுந்துட்டேன், எனக்கு கை கால் பிடிச்சிக்கிச்சு, இல்லை ஒரு பக்கமாக வந்து திரும்பிருச்சு, அதை நான் சரி பண்ணிட்டே இருந்தாலும் என்னுடைய எலும்புகள் வந்து வீக்காக இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது, இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வந்து ஃபுட் இருக்கா, எளிமையான டைப்பில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எலும்புகளின் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். எலும்பை வலிமையாக்கக்கூடிய ஒரு உணவு. இந்த ஹீரோக்கு 3 கெட்டப் இருக்கு. ஒரு படத்துல 3 கெட்டப் ஹீரோக்கு இருக்க மாதிரி இந்த உணவுக்கு ஒரு 3 டைப்ல மார்க்கெட்ல உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து நீங்க அப்படியே வாங்கி சாப்பிடலாம். ஸோ அது என்ன அப்படின்னா பிரண்டை பவுடர் அப்படின்னு கிடைக்குது. இந்த பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து மிதமான ஹாட் வாட்டர்ல இருக்க தண்ணியில கலந்து நீங்க குடிச்சிடலாம். இன்னொன்று பிரண்டை டேப்லெட் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதான் வந்து பிரண்டை டேப்லெட்டு. ஸோ இந்த டேப்லெட்டை நீங்கள் எடுத்து வாயில போட்டு எப்பயும் போல் தண்ணி குடிச்சிட்டு முழுங்கிடலாம், டேப்லெட் மாதிரியே. ஸோ இதவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லையா pirandai thokku வந்து கிடைக்குது. pirandai thokku நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கும் இதை தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பிரண்டை டைப் எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மேலே நான் ஆன்லைனில் பை பண்ணுற லிங்க் வந்து Products வந்து ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். ஸோ பிரண்டையை இந்த டைப்பில் யூஸ் பண்ணுறதுனால முழுமையான கால்சியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்ம நேரடியாக சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்காட்டினாலும் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு கால்சியம் இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் சாப்பிடலாம். என்னால் பிரண்டை வந்து சமைச்சு தர முடியலை அப்படின்னு கவலைப்படுறவங்க, எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கணும், வலிமை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரண்டையோட இந்த 3 டைப்பில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஒரு 6 மாத காலம் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எலும்பு ஸ்ட்ரென்தன் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய சிம்பிள் டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.